Hello friends, welcome to Chithraj Garden. இன்றைக்கி ரணகளி செடியினுடைய வளர்ப்பும் அதனுடைய பயன்கள் பற்றி பார்ப்போம். இந்த செடியை ஒரு சின்ன தொட்டியில் வச்சு ஈஸியாக வளர்க்கலாம். இதுக்கு விதையும் வேண்டாம், தண்டும் வேண்டாம், ஒரு இலை மட்டும் இருந்தால் போதும், ஈஸியாக வளர்க்கலாம். இந்த இலைகள் சதைப்பற்றோடு இருக்கும். உடச்சி பார்த்தா அதிக நீர்ச்சத்தோடு இருக்கும். இந்த இலைகளோட சைடில் வெட்டுப்பட்ட மாதிரி இருக்கும். வெட்டுப்பட்ட இடத்துல இருந்து புதிய செடிகள் எல்லாம் உருவாகும். இலைகளை பார்க்கும்போது மனிதனுடைய நாக்கு போல் இருக்கும். இந்த செடி 4 அடி வரைக்கும் வளரும். இதில் பூக்கள் வருவதற்கு ஒரு வருடம் ஆகுது. ஃபஸ்ட்டு இந்த பூக்கள் வெள்ளை நிறமாகி, அதுக்கப்புறம் டார்க் க்ரீன் ஆகி, அதுக்கப்புறம் ரெட் கலராக மாறுது. மழை பெஞ்சதால் பூக்கள் நிறைய உதிர்ந்துட்டு அழகுக்காகவும் எல்லோரும் வளர்க்குறாங்க. ஒரு செடியினுடைய இலை மேலே மண்ணை போட்டாலே போதும், அதனுடைய கணுக்கள்லேருந்து நிறைய செடிகள் உருவாகும். ஒரு இலையிலேருந்து எத்தனை செடிகள் வந்திருக்குன்னு பாருங்கள். ஒவ்வொரு கணுவிலேருந்துமே நிறைய செடிகள் உருவாகும். இதை நம்ம அப்படியே கட் பண்ணி மண்ணில் வச்சாலே போதும், நல்லா வளர்ந்துடும். இதுக்கு சாதாரண மண் கலவையே போதும். இது நீர் சத்து உள்ள தாவரம், தண்ணீர் அதிகமாக ஊற்ற தேவையில்லை. இதை கட்டி போட்டால் குட்டி போடுன்னு சொல்லுவாங்க. இந்த இலையை கட்டி விட்டாலே நல்லா வளரும். இலை ஒரு புளிப்பு சுவையாக இருக்கும். இது இந்த செடி காற்றை சுத்தப்படுத்தும். கிட்னியில் உள்ள கல்லை கரைக்கும் பெஸ்ட்டு மருந்துங்க. கிட்னி ஸ்டோனுக்கு டெய்லி காலையில் வெறும் வயிற்றில் ஒரு நாளைக்கு ஒரு இலைன்னு 7 நாள் 7 இலை சாப்பிடணும். சின்ன இலையிலேருந்து அடுத்த நாள் படிப்படியாக பெரிய இலையாக சாப்பிடணும். ரணக்கள்ளிங்கிற பேருக்கு தகுந்த மாதிரி இலையை நல்லெண்ணெயில் வதக்கி புண்கள் இருந்தால் அதில் மேலே கட்டலாம். ஆறாத புண்கள் குணமாகும். இந்த இலையினுடைய சாறை எடுத்து பித்த வெடிப்பில் போட்டால் பித்த வெடிப்பு குணமாகும். திராட்சை கொத்து மாதிரி கொத்து கொத்தாக பூத்துருக்கு பாருங்கள். பூக்கள் எவ்வளோ அழகாக இருக்குது. இது வெயில் காலத்தில் அதிகமாக பூக்கும். இது கள்ளி வகையை சார்ந்தது. பாலைவனத்தில் அதிகமாக வளரும். எங்கள் ஃப்ரெண்டு வீட்டிலேருந்து ஒரு சின்ன இலை தான் வாங்கி கொண்டு வந்து ஒரு சின்ன தொட்டியில் தான் வச்சோம். இவ்வளோ பெருசாக வளர்ந்துருக்கு பாருங்கள். இந்த செடி இலை மூலமாக இனவிருத்தி செய்யக்கூடியது. இந்த மொட்டுகள் வந்து பூ பூக்க 2 மாதங்கள் ஆகுது. பூக்கள் வெயிட் தாங்காமல் செடிகள் சாயுது. சப்போர்ட்டுக்கு ஒரு கம்பு வச்சு கெட்டி வச்சுருக்கோம். இந்த பூக்கள் பூத்து ரொம்ப நாள் அப்படியே இருக்குது. இப்போ மழை காலமாக இருக்கிறதால பூக்கள் கொஞ்சம் உதிருது. இந்த மாதிரி மருத்துவ குணம் வாய்ந்த மூலிகை செடியை எல்லாருமே வீட்டில் வளர்க்கலாம். இதில் ஒரு செடி வச்சாலே போதும், பல செடிகள் உருவாக்கலாம். எந்த மெயின்டெனன்ஸும் நம்மளுக்கு தேவையில்லை. அதிக தண்ணீர் ஊற்ற வேண்டிய அவசியம் இல்லை. இதில் நோய் தாக்குதலும் எதுவும் இல்லை. இந்த மூலிகை செடியை நீங்களும் வீட்டில் ஈஸியாக வளர்த்து பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாழ்க வளமுடன்.